முழுவதும் தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பல இடங்களிலே விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்வதிலே பல்வேறு விதமான இடையூறுகளை வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சில இடங்களிலே ஏற்படுத்தி இருக்கிறார்கள் குறிப்பாக தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பகுதியிலே கடந்த ஆண்டே திரு சதீஷ் பாஜக மாவட்டத்தினுடைய தலைவர் இந்து முன்னணி சார்பிலே அங்கே விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்தார் ஒரு முறைப்படி ஆகம முறைப்படி பூஜை முறைப்படி அந்த விநாயகர் சிலை அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டது இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் காவல்துறையும் வருவாய்த்துறையும் வந்து அந்த சிலையை அகற்றி எடுத்து சென்றிருக்கிறார் இதேபோல தஞ்சாவூரின் இன்னொரு பகுதியிலே நடைபெற்றிருக்கிறது சில இடங்களிலே இத்தகைய அசம்பாவிதங்கள் இதற்கெல்லாம் என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்கள் இந்த அரசாங்கத்தை இந்து விரோத அரசாங்கம் என்று ஏன் சொல்கிறோம் ஒரு கண்ணுக்கு என்ன ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விநாயகர் சதுர்த்தி தீபாவளி இந்துக்களுடைய பண்டிகையில நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் நீங்க திமுக சார்பில் வாழ்த்து சொல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு முதலமைச்சராக நீங்கள் ஆன பிறகு நீங்க வந்து இந்துக்களை மட்டுமே புறக்கணித்து இருக்கிறீர்கள் வாழ்த்து சொல்ல தவறி இருக்கிறீர்கள் அவருடைய பாதையிலேயே இப்போ தமிழ்நாடு வெற்றி கழகம் பயணிக்கிறது விஜய் அவர்களும் ஜோசப் விஜய் அவர்களும் அவர் ஜோசப் விஜயா வாழ்த்து சொல்ல வேண்டியதில்லை தமிழ்நாடு வெற்றி கழகம்னு நீங்க வந்து துவங்கிட்டீங்க அப்ப நீங்க ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல அப்ப திமுகவினுடைய தான் நீங்கள் திமுகவினுடைய இன்னொரு ஏ டீம் பி டீம் மாதிரி இன்னொரு சி டீம் இல்லையா விநாயகர் விழாவுடைய ஊர்வலங்கள் அதற்கும் பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் நியாயமான கட்டுப்பாடுகளை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் சுற்றுச்சூழல் தொடர்பான விஷயங்களை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அதன்படிதான் நாங்கள் விநாயகர் விழாக்களை நடத்துகிறோம் ஆனால் பல இடங்களிலே காவல்துறையிலே ஊடுருவி இருக்கக்கூடிய அவங்க வந்து இந்துன்னு சான்றிதழ் வச்சிருப்பான் ஆனா கிரிப்டோ கிறிஸ்டியன் அவங்க வந்து வேணும்னே காவல்துறையிலே ஊடுருக்கூடிய கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர்கள் திராவிட சிந்தனையாளர்கள் இத்தகைய ஒரு மோசமான நிலைப்பாட்டை இந்து சமயத்திற்கு எதிரான விநாயகருக்கு எதிரான வெறுப்பை உருவாக்குகிறார்கள் இதை தவிர்க்க வேண்டும் தமிழகத்திலே பள்ளி கல்வித்துறை மிகவும் சீரழிந்து போய்விட்டது இந்த தமிழ்நாட்டில் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் கல்வி மதரசா கல்வி இருக்குது கிறிஸ்தவர்களுக்கும் பைபிள் கல்வி இருக்குது அரசும் உதவி பண்ணுது அரசு உதவி வரும் பள்ளிகளிலேயே பைபிள் விநியோகம் எல்லாம் நடக்குது யாரும் போய் ஏன்னு கேட்கறது ஆனால் சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியிலே ஆன்மீக சொற்பொழிவாளரை நீங்கள் தான் அழைத்திருக்கிறீர்கள் ஏன்னா அவர் வந்து உதயநிதி கூட போட்டோ எடுத்திருக்காரு மு க ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்காரு அன்பில் மகேஷ் கூட போட்டோ எடுத்திருக்கிறாரு அதனால கல்வித்துறை அதிகாரிகள் அவரை ஒரு தன்னம்பிக்கை அல்லது ஆன்மீக அழைத்து அழைத்திருக்கிறார்கள் அவரும் அங்க ஒண்ணு பெருசா அவர் பேசிய கருத்துக்கள் ஒண்ணு மாறுபட்ட கருத்து இல்லை திருக்குறள் சொல்லி பொருள் சொல்லியிருக்காரு ஆனால் அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள கிரிப்டோ கிறிஸ்தவர் கொஞ்சம் கூட சைப்பு திருக்குறள் முற்பிறவி மறுபிறவி இதை பற்றி அவரோ விளக்கம் கொடுக்க குறுக்க கேள்வி கேட்டு மேலும் மேலும் ஒரு சர்ச்சையை உருவாக்கி இப்ப என்னன்னா அவரை வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷனல் தீவிரவாதி மாதிரி உடனடியா ஒரு மேல நடவடிக்கை ஏர்போர்ட்லயே கைது ஆறு மணி நேர விசாரணை என்னப்பா கஞ்சா கடத்தினாரா போதைப் பொருள் கடத்தினாரா என்ன பண்ணிட்டாரு ஆன்மீகம் பேசின தப்பா அப்ப தீகா காரணம் இந்த கிறிஸ்தவ கிரிப்டோ கிறிஸ்தவ ஆசிரியர்களும் தூண்டி விட்டு இந்த அரசாங்கத்தை யார் நடத்துறா சுபவி நடத்துறாரா வீரமணி நடத்துறாரா சுந்தரவழி நடத்துறாங்களா இந்த அரசாங்கத்தை இந்த ஜாக்டோஜி ஆசிரியர்கள் நடத்துறாங்களா யார் நடத்துறா இந்த அரசாங்கத்தை முருகபத்தர் மாநாடு நடத்தினா உனக்காய வைத்தரிச்சு முருகபத்தர் மாநாட்டில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும் சொன்னா கம்யூனிஸ்ட் காரன் அத்தனை பேரும் குதிக்கிறான் வேற எங்க நாங்க கந்த சசி கவசம் சொல்றது என்ன தட வச்சிருக்கீங்களா திமுக ஆட்சியில பூரா கல்வித்துறையோட பூரா கிறிஸ்தவ லியோனி ஆபாச பேச்சாளர் பட்டிமன்ற பேச்சாளர் மனுஷபுத்திரன் இவங்க எல்லாம் பாடத்திட்டம் இப்படி தான் இருக்கும் சுபவி இதுக்கெல்லாம் திமுக காரன் அதுல பொறுப்புல போடல பூரா திக காரன் கம்யூனிஸ்ட் காரன் சிஎஸ்ஐ கிறிஸ்தவன் அந்த கிறிஸ்தவ பாதிரியார் ஒருத்தர் அவர் லயோலால பணியாற்றி இருந்தவர் அவரே வந்து பாடநூல் தயாரிக்கும் போது நான் வந்து வேண்டும் இந்து சமய கருத்துக்களை அதிலிருந்து நீக்கினேன் வெளிப்படையா சொல்றான் இவங்க பேச்ச கேட்டுட்டு இந்த அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது பல இடங்களிலே இந்து சமய வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை நாத்திக பிரச்சாரத்தை ஈவேரா கருத்துக்களை திணிக்கிறார்கள் கல்விக் கூடங்களில் இது வந்து ரொம்ப அநியாயமானது அக்கிரமமானது இந்த விஷயத்துல பள்ளி ஆசிரியர்களை பலியிடாக்குகிறீர்கள் அப்படி என்ன உங்களுக்கு தீக்காக சப்போர்ட் தேவையா நான் கேட்கிறேன் அப்படி அந்த கிறிஸ்தவ கிறிஸ்தோ கிறிஸ்தவ ஆசிரியர் அவர் கண்டு தரல ரைட்டு ஓகே அதுக்கு அவர் உடனே மாற்றுத்திறனாளி இழிவுபடுத்திட்டாரு பொய் சொல்றாங்க என்ன முடவர் நடக்கிறார் குருடர் பார்க்கிறார்னு மோகன் லாசரசு இந்த காரிணியா தினகர இவனுங்க எல்லாம் வந்து எவ்வளவு பொய் பிரச்சாரம் பண்ணி மக்களை ஏமாத்தி மதமாத்திட்டு இருக்காங்க எத்தனை ஸ்கூல்ல அவங்களெல்லாம் நீங்க பேசுற கூப்பிடுறீங்க பாதிரியார்கள் கடலூர் மாவட்டத்தில் பன்ருட்டியில வேணுமே உள்நோக்கத்தோட நம்முடைய அந்த மேரி மாதா சிலையை எங்க குழந்தைகளை சுமக்க வைக்கலாம் பள்ளிக்கூடத்தில் அவன் மேல நடுவு எடுத்தீங்களா நீங்க இந்த அரசாங்கம் திட்டமிட்டு ஏதோ தச திருப்பிற்காக ஓரத்த நாட்டுல ஒரு தலித் சிறுமி கற்பழிக்கப்பட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் அதே போல பார்முலா கார் ரேஸ் அதனால மக்களுக்கு பெரிய அதிருப்தி இந்த சப்ஜெக்ட்ல இருந்தாலும் மக்களை மடைமாற்றம் செய்ய வேண்டும் அது எதுவும் தயார் பண்ணி செட்டப் பண்ற மாதிரி தெரியுது உடனே எல்லா கம்யூனிஸ்ட் காரணம் கண்டனம் தெரிவிக்கிறான் பாமக உட்பட கண்டனம் தெரிவிக்கிறான் இவங்களுக்கு என்ன பாமகவுக்கு ஏங்க அவங்க நாத்திக கருத்துக்களை கம்யூனிஸ்ட் கருத்துக்களை இந்து சமய வெறுப்புணர்வு ஆன்மீக வெறுப்புணர்வு கிணிக்கிறான் அவன் எல்லா கட்சிக்காரனும் என்ன ஏதுன்னே தெரியாம உடனே அந்த மகாவிஷ்ணுவை கைது பண்றதும் இந்த ஆசிரியர் என்னமோ பெரிய மாற்றுத்திறனாளிகள் உரிமைக்காக போராடணும்னு இல்லையா உடனே ட்ரான்ஸ்ஃபர் அந்த தலைமை ஆசிரியர் யார பலியிடாக்குறீங்க தமிழக கல்வித்துறை மாற்றம் பெற வேண்டும் முஸ்லீம்களுக்கு அவங்களுடைய கல்வி இருக்கிறது அரசே கொடுக்குது கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் கல்வி அரசே கொடுக்குது ஏன் இந்துக்களுக்கு ஆன்மீக கல்வி இருக்கக்கூடாது ஏன் நீதிபதனை வகுப்பு இருக்கக்கூடாது அதனால இந்த விஷயத்துல மாற்றம் வரணும் உடனடியாக மகாவிஷ்ணு விடுதலை செய்யணும் அவரை கைது செய்திருப்பது அநியாயமானது அநீதியானது அவர் பேசுறதுல எந்த தப்பும் கிடையாது அவரை விடுதலை செய்ய கோரி தமிழ்நாடு முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பில் அறப்போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த திமுக அரசாங்கத்துடைய திசை திருப்புலுக்கு பொதுமக்கள் பலியாக வேண்டாம் இங்கே பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல நாமக்கல்ல சத்துணவு கூடத்துல பட்டியலின மக்கள் பயன்படுத்தக்கூடிய சத்துணவு கூடத்துல வந்து மலத்தை பூசியிருக்கிறார்

திமுக குடும்பத்தையே கிறிஸ்தவர்கள் கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார் கனிமொழி கூட எப்போ பார்த்தாலும் பாதிரி யார் தான் இருக்கார் ஜெகத் கஸ்பர் தான் இருக்கா திமுக கிறிஸ்தவ கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் இருந்து காப்பாற்றும் தீகா காரங்கிட்ட இருந்து காப்பாற்றும் கருணாநிதி இருந்தால் அவங்களுக்கே அல்வா கொடுத்துருவோம் அவர் வேர்மணி மணி எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பார் ஆனால் ஸ்டாலின் இது முடியல இந்த விஷயத்தை ஸ்டாலின் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு மகாவிஷ்ணுவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கும் ஆனால் இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து விநாயகர் சிலைகள் வைக்க நிறுவப்பட்டிருக்குண்ணே இதில் அந்த விநாயகர் செயல சிலைகளை வந்து சினிமா படத்தில் வர அந்த பேர்களை வச்சோம் இரண்டாவது வந்து நடிகர்களோட செயலை அந்த வேட்டையன் விநாயகர் அந்த மாதிரி வந்து இது இது விநாயகர் விழா என்பது ஆன்மீக விழா நம்முடைய பாரம்பரிய பண்பாடு கலாச்சார விழா இந்த விழா ஒரு மக்கள் விழாவாக நடைபெற வேண்டும் அதுல மாற்று கருத்து இல்லை ஆனால் இந்த விழாவில் என்ன மத நல்லிணக்க விநாயகர் அப்புறம் இந்த சினிமா அரசியல் மன்றம் இதெல்லாம் தலையிடுவது வன்மையான கண்டனத்திற்குரியது அந்த போக்கை மாற்று இல்லை அந்த ஸ்டைலில் விநாயகர்களை செஞ்சு இப்போ வச்சிருக்காங்க ஒரு சில இடங்கள் அது வைத்திருக்கின்ற இடங்கள்ல அவங்களுக்கு புத்தி சொல்லி திருத்தணும் நாங்களும் அவங்கள அணுகி இதையெல்லாம் மாற்றோம் ஆனால் இன்னொன்றுனா இப்போது நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து இப்போ தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு அதுக்கான மாநாட்டுக்கான தேதி கொடுத்துருக்காரு இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பித்ததையே நாங்கள் வரவேற்றோம் ஜோசப் விஜய் கட்சி ஆரம்பித்ததை வரவேற்றோம் அவருடைய கொடியை வரவேற்றோம் ஏன்னா பழந்தமிழர் சின்னங்கள் வாகை பூ இல்லைங்களா மஞ்சள் குங்கும கலரு அதுதான் கொடி கலரு யானை பிள்ளையார் தானே அவர் கொடியில் இரட்டை பிள்ளையார் அதனால அதெல்லாம் நாங்கள் வரவேற்பு தான் அம்மா அப்பாவை கூப்பிட்டாரு மாதாபிதா குரு தெய்வம் தான் நம்முடைய இந்து சமயம் அவர் கட்சி ஆரம்பிக்கணும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ எல்லாத்துக்கும் போதும்னு சொல்லிட்டு விநாயக சௌதிக்கு மட்டும்தான் வாழ்த்து சொல்லாமல் நீ புறக்கணிச்சிருக்கிறிய இது நியாயமா இது தமிழாக வெற்றி கழகமாக அவர் கட்சி பேர் அந்த கழகத்தில் இருக்கிற அவருடைய ரசிகர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் போடான கோடி தமிழ் மக்கள் அவருக்கு ரசிகர்கள் கோடி தமிழ் மக்களுடைய வழிபடு தெய்வம் தமிழ் கடவுளைகள் பிள்ளையா இந்த பிள்ளையா வாழ்த்து சொல்ல முடியாது வாழ்த்து சொன்ன ஏன் இதுக்கு வாழ்த்து அப்போ நீ திமுக பாணிதானா அதனால அந்த விஷயத்தை மட்டும் நான் பண்ணுறோம் அவருடைய மாநாடு நல்ல வெற்றிகரமாக நடக்கணும் நிச்சயமாக அரசாங்க இடையூறு பண்ணுவாங்க அது விஜயகாந்த் மாநாடு நடத்த புதுசாக வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் கமலஹாசன் புதுசாக கட்சி ஆரம்பிச்சாலும் ரஜினிகாந்த் கட்சி ஆறு கட்சி ஆரம்பிச்சாலும் இவங்களுக்கு எதிர்ப்புன்னு நினச்சிக்கிறாங்க புரியுதுங்களா உதயநிதிக்கு போட்டியாக வந்துடுவாரோ ஜோசப் விஜய் அப்படிங்கிற அந்த அச்ச உணர்வு அவங்களுக்கு எப்பவுமே இருக்குது அவங்க எதிர்ப்பாங்க அந்த எதிர்ப்பை மீறி விஜய் வந்து போராடணும் விடக்கூடாது அவர் வந்து மாநாடு நடத்தணும் வெற்றிகரமாக நடத்தணும் வரவேற்கிறார் ஏன்னா இப்போ திமுக எம்எல்ஏங்க மினிஸ்ட்டுங்க எல்லாம் பொது வழியில பேசும்போது சினிமாக்காரனை நம்பி போவாதீங்க அவங்க பின்னாடி சீரழியாதீங்கன்னு ஒரு வார்த்தை பேசுறாங்க இவங்க வந்து ஏன்னா உதயநிதி சினிமால இருந்து வந்தவர் தான் உதயநிதி சொல்றாங்களா விஜய் சுகர் சொல்றாங்களா அவங்க அத கிட்ட தான் கேட்கணும் உதயநிதி சொல்றாங்களா எம்ஜிஆர் சொல்றாங்களா ஜெயலலிதா சொல்றாங்களா கருணாநிதிய திரைப்பட சுதவியை சார்ந்தவர்தான் அத விட திரைப்பட விட ரொம்ப நெருக்கமானவரை கய்யா முக ஸ்டாலின் அவர் நடிச்ச குறிஞ்சி மலை நடிச்சிருக்கேன் அவர் நடிச்ச சூப்பர் படங்கள் எல்லாம் இருக்கு அவங்க அண்ணா நடிச்ச முக முத்து

சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் ஒழுங்கு மிக மோசமா இருக்குது எந்த அளவுக்கு மோசமா இருக்குதுன்னா கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவம் ஓரத்த நாடு அந்த பகுதியில இதே வந்து எடப்பாடி ஆட்சியில் நடந்திருந்தா இந்த கம்யூனிஸ்டுக்காரன் இந்த திகாக்கார விடுதலை சிறுத்தை தலித் சிறுமி எல்லாம் பேசாம இருக்கிறான் இங்க பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சட்டம் ஒழுங்கு மிக மேசமா மோசமாக இருக்கிறது அன்றாடம் கொலை கொள்ளை இத்தகைய சூழ்நிலை இருக்கிறது இதை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நன்றி வணக்கம் ஓகே